Madurai Meenakshi Appalam YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வித்தியாசமான சமையலில் நம்ம பார்க்க போகிற டிஷ் மட்டர் ஆலு masala. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்ப்போம்.
ஓகே.
கால் கிலோ பச்சை பட்டாணி முளை கட்டினது, அது கூட ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க குட்டி குட்டியாக வெட்டி உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் ரஃபாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை ரஃபாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு பல் வெள்ளை பூண்டும் அதுக்கப்புறம் ஒரு இன்ச்சு இஞ்சியும் ரஃபாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். முழு கரம் masala, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம். டேஸ்ட்டுக்காக ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு, தேவையான உப்பு, டேஸ்ட்டும் கலரும் கொடுக்கறதுக்காக நம்ம சுகர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம்.
ம்.
தாளிக்கிறதுக்கு தேவையான சீரகம், மதுரை மீனாட்சி தனி மிளகாய் தூள், தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய், கலருக்காக மீனாட்சி மஞ்சள் தூள் எடுத்திருக்கோம். கிரேவிக்கு இப்போ masala தாளிக்க போகிறோம். ஸோ அடுப்பை பற்ற வச்சு எண்ணெயை வச்சிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. முழு கரம் masala எல்லாமே உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் இப்போ வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும், ப்ரௌன் கலர் ஆகணும். அப்போ தான் கிரேவிக்கு நல்ல கலர் கிடைக்கும். இப்போ நம்ம முந்திரி பருப்பை எடுத்து சேர்த்துக்கலாம்.
ஆ ஆமா.
நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஆ ஆ உடம்பு சரியில்லை எங்க பெருமாள் கோயில்
கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
இல்ல பெருமாள் கோயில் பக்கத்துல அந்த கொள இருக்குல்லையா? ஆ.
நம்ம போட்ட தக்காளி வெங்காயம் எல்லாமே வதங்கிருச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறிட்டு ஒரு கிரேவியாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம கிரேவி அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிருவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதில் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சோடனே நம்ம மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச கிரேவியை உள்ளே சேர்த்துக்கலாம்.
அரைச்ச கிரேவியெல்லாம் உள்ளே சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி கலந்தாச்சு. இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும்.
Five minutes later.
Masala நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் சுகர் தான் சேர்த்துருக்கோம். இது எதுக்காகனா டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், ப்ளஸ் அந்த கலர் வந்து நல்லா கிளேஸ் கொடுக்கும். சுகர் சேர்த்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பட்டாணியும் உருளைக்கிழங்கும், அதை உள்ளே சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இது நல்லா கொதி வரட்டும். அவ்வளோதான். இது வந்து சப்பாத்தி, பூரி, நான், ஃபுல்கா இது கூடலாம் செம்ம ஆப்டாக இருக்கும். வெரைட்டி ரைஸ் கூடயும் நல்லா இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம இன்னைக்கு ஆலு மட்டர் masala செஞ்சு பார்த்துருக்கோம். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சமையலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.